வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து ஆரியம் திராவிடம். ஆரியம் என்றால் என்ன, திராவிடம் என்றால் என்ன அப்படின்ட்டு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஏற்கனவே நீங்கள் முகநூலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஏகப்பட்ட சண்டைகள் சச்சரவுகள் உடைய ஒரு தலைப்பு. பல பேர் பலவிதமான விளக்கங்கள் எல்லாத்துமே கொடுத்துருக்காங்க. அது இணையத்தில் முழுக்க நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. ஆரியம் திராவிடம் என்கின்ற அந்த சண்டை வந்து இன்றைக்கி நேரத்தில் பல நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் நம்ம வந்து தமிழர்கள் நிச்சயமாக இது தெரிந்து கொள்ள வேண்டும். அதான் ஆரியம்னா என்ன, திராவிடம்னா என்னன்னு தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று வந்து நம்ம இனத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். நமக்கான அடையாளங்கள், தமிழ் இனத்துக்கான அடையாளங்கள் இருக்கிறது. இந்த அடையாளத்தை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு முதலில் வந்து ஆரியம் திராவிடம் என்கின்ற அந்த அந்த சிக்கலுக்கான புரிதல் நமக்கு கிடைக்க வேண்டும். நம்மளோட அடையாளத்தை மீட்பதற்கு இதை விட ஒரு சிறந்த வழி வேறு ஒன்று கிடையாது. இப்போ வந்துட்டு முதலில் ஆரியம் என்றால் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அப்புறம் அடுத்தது திராவிடம் என்றால் என்ன என்பதையும் நம்ம பார்ப்போம். ஆரியம் என்று சொல்லி, அதாவது ஆரியம் என்கின்ற பதம் வந்து சமஸ்கிருத மொழியில் வந்து அது உயர்ந்தவர் என்கின்ற அந்த சொல்லை குறிக்கக்கூடிய ஒரு பதம். இது வந்து வேதங்களிலேயே இந்த ஆரியம் என்கின்ற சொல் காணப்படுகிறது. அதே போல நம்முடைய இலக்கியங்கள், தமிழ் இலக்கியத்திலையும் ஆரியம் என்கின்ற சொல் காணப்படுகிறது. மாணிக்க வாசகர் கூட aryan என்கின்ற சொல்லை பயன்படுத்துகிறார். பாசமாம் பற்றெடுத்து பாரிக்கும் ஆரியனே அப்படின்று பயன்படுத்துகிறார். அதே போல வள்ளலார் கூட ஆரியர் என்கிற சொல்லை பயன்படுத்துகிறார். சூரிய சந்திர சோதியில் சோதி என்று ஆரியர் புகழ் தரும் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு வள்ளலார் கூட பயன்படுத்துகிறார். அதே மாதிரி பல இலக்கியங்கள்ல ஆரியர் என்கின்ற சொல்லை நாம பார்க்கலாம். ஆரியர் என்று அவர்கள் சமஸ்கிருதத்தில் உயர்ந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். தமிழ் இலக்கியத்தின்படி ஆரியர் என்றால் ஆ என்றால் உயிர், உயிரை அறிந்தவர், உயிரினுடைய இயலை அறிந்தவர், இயற்கையை அறிந்தவர், இவர்தான் ஆரியர் என்று பொருள் நம்ம இலக்கியத்தின்படி. ஆனால் இந்த ஆரியம் என்கின்ற சொல்லை யார் வந்து சொந்தம் கொண்டாடுகிறார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் பெரும்பாலும் வந்து பிராமணர்கள் இந்த சொல்லை சொந்தம் கொண்டாடுகிறார்கள். அவர்கள் வடநாட்டு பிராமணர்களாக இருக்கலாம், தென்னாட்டு பிராமணர்களாக இருக்கலாம். அவர்கள் தங்களை உயர்ந்தவர் என்று குறித்துக் கொள்வதற்காக இந்த சொல்லை அவர்கள் கையாளுகிறார்கள். ஆனால் இந்த ஆரியம் என்று சொல்லக்கூடியவர் இது ஒரு இனமாக வந்தார்களா, இந்த இந்தியாவுக்குள்ள வந்தார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இது வந்து ஒரு வரலாற்று ரீதியாக நம்மளால் வந்து முழுமையான உண்மையை நம்மளால் வெளிக்கொண்டு வர முடியாது. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு இனக்குழு வந்து மேற்கத்திய நாடுகளிலிருந்து, இன்றைய ருமேனியான்னு சொல்லக்கூடிய நாடுகளிலிருந்து ஈரான் என்கின்ற நாடுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்தும் அதன் வழியாக சிந்து சமவெளி வழியாக இந்தியாவுக்குள் புகுந்ததாக ஒரு வரலாற்று தரவுகள் கூறுகின்றது. மைக்கேல் லூட்ஸ் என்று சொல்லக்கூடிய பிபிசியிலே வேலை செய்யக்கூடிய ஒரு ஆய்வாளர், அவர் கூட ஆரியர்கள் என்று ஒரு குறிப்பிட்ட இனக்குழு வந்து மேற்கத்திய நாடுகளிலிருந்து இந்தியாவுக்குள் நுழைந்ததாக ஒரு குறிப்பு கொடுக்கிறார்.
வேதங்களில் கூட ஆரியர் என்கின்ற அந்த ஒரு குழு வந்து அங்கிருந்து நகர்ந்து இங்கே வந்ததாக ஒரு குறிப்புகள் வேதங்களில் கூட இருக்கிறது. ஆனால் அவர்கள் இங்கே வந்து கலந்து விட்டாங்க, அவங்க எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறாங்க, இங்கே அங்கே என்று நம்மளால் பிரித்து பார்க்க முடியாது. ஒரு குழு மட்டும் அடையாளப்படுத்த முடியும், பிராமணர்கள் என்கின்ற ஒரு குழு அடையாளப்படுத்த முடியும். அவர்கள் மட்டுமே ஆரியர்கள் அல்ல, இன்னும் பெரிய ஏகப்பட்ட குழுக்கள் வந்து உள்ளே வந்துட்டாங்க. நம்ம 5000 ஆண்டுகளுக்கு மேலே இந்த பூமியில் வந்து கலந்துருக்காங்க, மக்களோட மக்களாக கலந்துருக்கிறாங்க. இப்போ அவர்களை நம்மளால் வந்து பிரித்து இனம் காண முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்குது. இப்போ இந்த நிலையில் இப்போ யார் aryan என்று மரபணு சோதனை செய்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இவர் தான் ஆரியனா இல்லை இவர் தான் ஆரியர் அல்லாதவரால் மரபணு சோதனை செய்து கூட கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையில் தான் இப்போ இருக்குது. இப்போ இந்த நிலையில் ஆரியர் என்று இப்போ இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் எவ்வாறு நாம் இனம் காண்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆரியம் என்பது இப்போது இனம் என்பதை கடந்து ஒரு தத்துவமாக மாறி இருக்கிறது. ஒரு ஐடியாலஜின்னு சொல்வார்களே, ஒரு கருதுகோளாக மாறி இருக்கிறது. யார் ஆரியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது, யார் ஒருவர் சமஸ்கிருத மொழியையும் வேதங்களையும் உயர்ந்ததாக கருதுகிறார்களோ அவர்களே ஆரியர் என்று கருதப்படுகிறார்கள். அவர்கள் வந்து தமிழ் மொழியை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தமிழ் மொழியினுடைய தொன்மையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தமிழ் மொழியினுடைய வரலாற்றை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் என்னதான் தமிழர்களுக்கு ஒரு வரலாறு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அவர்கள் இல்லை, வேத நாகரிகம்தான் முதன்மையான நாகரிகம், வேதங்களே எல்லா நூல்களுக்கும் முன்னோடியான நூல், சமஸ்கிருத மொழியே எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி என்று சொல்லக்கூடியவர்கள் அனைவருமே ஆரிய கருதுகோளில் உடையவர்கள் தான். அவர்கள் வந்து ஒரு இனமாக நான் சொல்லவில்லை, கருதுகோளின் அடிப்படையில் அவர்கள் ஆரியம் சார்ந்த சிந்தனை உடையவர்கள், ஆரிய சிந்தனையாளர்கள் என்று அவர்களை நாம் சொல்லலாம். இவர்களும் தமிழ் இனத்துக்கு ஒரு பகை சக்திகளாக அவர்கள் உருமாறி விட்டார்கள். இப்போ இது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ RSS ideology, Hindutva என்று சொல்கிறோமே, RSS உடைய ஐடியாலஜி கருதுகோள் என்ன என்றால், அவர்களுக்கு வேத நாகரிகமே முதன்மையான நாகரிகம், சமஸ்கிருத மொழியே முதன்மையான மொழி, அதுவே எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் அந்த மொழியினுடைய உண்மையான தன்மையை போற்றி அதை வந்து எல்லா இனத்துக்கும் எல்லா மொழிகளுக்கும் மேலான ஒரு நிலையில் அதை வைத்திருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர் எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை வந்து தலைமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். அப்படிப்பட்ட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டவர்கள் அனைவருமே இன்னைக்கு வந்து ஒரு ஆரிய கருதுகோளில் உடையவர்கள். அதனால் அது ஒரு இனம் சார்ந்த ஒரு குறியீடாக இல்லாமல் இன்னைக்கு ஒரு கருத்தியலாக அது மாறிவிட்டது. அதனால் அது வந்துட்டு ஏன் தமிழர்களுக்குள்ளேயே ஆரிய கருதுகோள் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன், பொன்னார் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான். ஆனால் அவர்கள் வந்து ஆரிய கருதுகோளை ஏற்றுக்கொண்டார்கள், ஆரியத்தினுடைய அந்த தலைமையை, அந்த பண்புகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் ஆரியத்தினுடைய நிலை.
இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது வந்துட்டு திராவிடம். இது வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, தயவுசெய்து தமிழர்கள் மட்டுமே இந்த செய்தியை கேளுங்க. தமிழர் என்று கருதுபவர்கள் மற்றவர்கள் நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ரொம்ப மனம் வேதனை அடைவீர்கள். அதனால் இந்த செய்தியை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இதில் வந்து திராவிடம் என்ற சொல்லையும் நம்ம பகுப்பாய்வு செய்ய வேண்டும். திராவிடம் என்கின்ற சொல் வந்து இதுவும் ஒரு வடமொழி சொல் தான், இது தமிழ் சொல் அல்ல. வடமொழி இலக்கியங்களில் இந்த சொல் அதிகமாக காணப்படுகிறது. இந்த சொல்லு கூட என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து இது தென்னாட்டில் இருக்கக்கூடிய பிராமணர்களை குறிக்கக்கூடிய சொல் என்று சொல்கிறார்கள். இப்போ ராகுல் திராவிடெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்களெல்லாம் வந்து தென்னாட்டில் ஒரு காலத்தில் இருந்த பிராமணர்கள், தென்னாட்டு பிராமணர்களை குறிக்கக்கூடிய சொல்லு திராவிடர். அதாவது மேலிருந்து கீழே வந்தவர்கள் என்கின்ற அந்த புரிதலோடு திராவிடம் என்றால் மேலிருந்து கீழே வந்தது, இந்த வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வந்தவர்கள் என்கின்ற குறியீடு இருக்குது. ஒரு சிலர் சொல்கிறாங்க இல்லை, இது திராவிடம் என்றாலே தமிழர்களைத்தான் குறிக்கும் சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இன்னும் ஒரு ராபர்ட் கால்டுவெல் போனவங்க திராவிடம் என்பது ஒரு மொழி குடும்பமாக அடையாளப்படுத்துகிறார். மொழின்னா கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு, தமிழ் எல்லாமே சேர்ந்தாப்புல இருக்கக்கூடிய ஒரு மொழி குடும்பமாக இது ஒரு திராவிடம் என்பது ஒரு மொழி குடும்பம் அப்படின்னு அடையாளப்படுத்துகிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து திராவிடர் என்பது தமிழர்கள் தான், தமிழர் வேறு திராவிடம் வேறு இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா தமிழருடைய இலக்கியங்களில் திராவிடம் என்ற சொல்லு இல்லை, திராவிடம் என்று எந்த சொல்லும் கிடையாது. திராவிடம் என்பது பின்னால் நமக்கு போர்த்தப்பட்ட, புகுத்தப்பட்ட, திணிக்கப்பட்ட ஒரு சொல், நம்ம தமிழர்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு சொல். இது எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய திராவிடத்தினுடைய இதுவும் ஒரு இன்னைக்கு ஒரு கருதுகோளாகத்தான் மாறிவிட்டது. ஒரு காலத்தில் இது ஒரு இனமாக திராவிடர்கள் இருந்தார்கள், இன்னைக்கு வந்து கருதுகோளாக மாறிவிட்டது. தமிழர்களுக்குள்ளேயே அந்த கருதுகோளை ஏற்றுக்கொண்டவர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ திராவிடம் என்று இப்போ பொதுப்படையாக நம்ம சொல்ல வேண்டும் என்றால், தமிழர் அல்லாதவர்கள் திராவிடர்களாகவும் அவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஆதிக்கம் செலுத்துபவர்களாகவும் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் இவர்களெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நாமெல்லாம் திராவிடர்கள் தான், அவர்கள் தமிழர் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நம்ம திராவிடர் என்கின்ற கோட்பாட்டில் நாம் எல்லாம் ஒன்று கூடி தமிழர் தான் தலைவனாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலையெல்லாம் தேவையில்லை, யார் வேண்டாலும் தமிழினத்துக்கு தலைவனாக இருக்கலாம், காரணம் என்ன, நாம் எல்லாம் திராவிடர்கள். அந்த கருதுகோளை அடிப்படையாக வைத்து இன்னை வரைக்கும் அந்த கருத்தை வந்து பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, திராவிடம் என்பது வந்து மிக நுணுக்கமான, ஆரியம் ஏற்கனவே சொன்ன அது ஒரு வெளிப்பகை, நேரடியாக நம்ம மேலே ஒரு பகையை திணிக்கக்கூடியவர்கள். ஆனால் திராவிடம் என்பது அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. அவர்கள் உள்பகை, அது நம்ம நாட்டுக்குள்ளேயே நமக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஆனால் நமக்கு உள்ளுக்குள்ளே நமக்காகவே போராடுவது போலவும் சொல்லுவார்கள், குரல் கொடுப்பார்கள், நம்மளுடைய வரலாறுகளுக்காக குரல் கொடுப்பார்கள், தமிழ் இனத்துக்காக குரல் கொடுப்பார்கள். ஆனாலும் கூட அவர்கள் ஒரு பகையாகவே இருப்பார்கள். அதற்கு ஒரு நல்ல உதாரணம் நம்ம சொல்றது மாதிரி திராவிடத்தினுடைய அந்த திராவிட இயக்கத்தினுடைய தோற்றத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். அவங்க நீதி கட்சியிலிருந்து ஆரம்பிக்கும் போது கூட தமிழர் அல்லாத பல பேர் தான் நீதி கட்சியில் இருந்தாங்க. அந்த நீதி கட்சி வந்து ஒரு ஒரு கழகமாக மாறும்போது திராவிடர் கழகமாக தான் மாறுது, அது தமிழர் கழகமாக மாறலை. அப்போ வந்து அந்த அதில் முன்னோடியாக இருந்தக்கூடிய ராமசாமி நாயக்கர் போன்றவர்கள் அந்த அந்த தமிழர் கழகமாக அதை மாற்றுவதற்கு அவர்கள் வந்து மறுத்து விட்டார்கள். தமிழர்கள் கேட்டாங்க, நீங்கள் வந்து தமிழர் கழகமாக இல்லை இல்லை திராவிடர் கழகமாக தான் இருக்கணும், திராவிடர் என்றால் தான் பிராமணர்கள் உள்ளே வரமாட்டார்கள், தமிழர் கழகம்னு சொன்னால் பிராமணர் உள்ளே வந்துடுவாங்க. இப்படிப்பட்ட பல்வேறு சாக்குகளை சொல்லி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இது வந்து திராவிடர் நாடாக, திராவிடருடைய இயக்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நாடாக அவர் உருவாக்கி கொண்டார்கள். அதன் நீட்சியாகத்தான் உங்களுக்கு வந்து திராவிடர் கழகம், அப்புறம் திராவிடர் முன்னேற்ற கழகம் என்ற அரசியலமைப்பு, அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகம், அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு ஒரு திராவிடர் கழகங்களாக பிரியுது. அப்போ இவ்வளவு திராவிட கட்சிகள் தமிழர் அல்லாதவர்கள் தமிழர்களை ஆதிக்கம் செய்வதற்காக உருவாக்கப்பட்டு இன்னைக்கு வந்து அரசியல் ரீதியாக கூட நாம் வந்து நம்மளோட வலிமை இழந்து நாம் நிற்கிறோம். தமிழர் அல்லாதவர்கள் 50 ஆண்டு காலமாக தமிழினத்தை ஆட்சி செய்து விட்டார்கள். இவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வந்து இவர்களும் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்களும் தமிழை வந்து முதன்மையாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் வந்துட்டு இவர்களை எதிர்க்கவும் முடியாது. ஏன்னா இவர்கள் வந்து நம்மோடு இருக்கக்கூடியவர்கள், நமக்காக போராடுபவர்களாகவும் சொல்லிக் கொள்வார்கள். இவர்கள் நீங்கள் எதிர்த்தீர்கள் என்றால் உங்களை நீங்கள் வந்து உங்களை நீங்கள் சாதி வெறியனாக உங்களை சித்தரிக்கப்படுவீர்கள். இல்லை என்றால் நீங்கள் வந்து ஒரு மேலாதிக்க சிந்தனை கொண்டவர்கள் சொல்லுவாங்க, உங்களை ஆடிய அடிவருடிகள் என்று சொல்லுவார்கள். இப்படியெல்லாம் சொல்லி வந்து தமிழனை மட்டம் தட்டி அவன் ஓரம் கட்டுவாங்க. இது வந்து பல காலமாக நடந்திருக்கு. மறைமலை அடிகளாரெல்லாம் கடுமையாக திராவிடர் கொள்கைகளை எதிர்த்திருக்கிறாங்க. கியாப்பை விஸ்வநாதம் போன்றவர் எதிர்த்திருக்கிறாங்க, அண்ணல் தங்கோ போன்றவர்கள் எதிர்த்திருக்காங்க, தமிழின தலைவர்கள் பல பேரும் வந்து எதிர்த்திருக்கிறாங்க. இதை வந்து நேரடியாகவே ராமசாமி நாயக்கர் எல்லாம் எதிர்த்தவர்கள் பல தமிழர்கள் இருக்காங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்றவர்களெல்லாம் கடுமையாக எதிர்த்திருக்கிறாங்க. அப்படி எதிர்க்கும் போது அவர்கள் எல்லாமே வந்து சாதி முத்திரை குத்தப்பட்டு அவர்களெல்லாம் வந்து ஓரங்கட்டப்பட்டுள்ளார்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இவர்கள் எதிர்க்கிறது ரொம்ப கடுமையான காரியம். இவர்களும் தமிழர்களுடைய தொன்மையோ வரலாறையோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம் ஏனென்றால் இவர்களும் வந்து ஒரு காலத்தில் வெளியே மத்திய இந்தியாவிலிருந்து வந்த இவர்கள் முன்னோர்கள் வந்து மத்திய இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் தான். அதனால தான் இவர்களுக்கு வந்து வடுகர்கள் என்கின்ற ஒரு பெயரும் இருக்கிறது. அதாவது வடக்கிலிருந்து மத்திய இந்தியாவிலிருந்த பகுதியிலிருந்து அவர்கள் நகர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வருகிறார்கள். இதில் ஒரு ஆதிக்க ஒரு சாதியாக இருக்கக்கூடியது வந்து அதுக்குள்ளேயே திராவிடத்துக்குள்ளேயே ஒரு ஆதிக்க சாதியாக கம்மா நாயுடுஸ் என்று சொல்லக்கூடிய தெலுங்கு இனத்தை சேர்ந்தவர்கள். அதில் அந்த இனத்துக்குள்ளேயே ஒரு ஆதிக்கமாக இருக்கக்கூடியது வந்து பலிஜா நாயுடு என்று சொல்லக்கூடிய இன்னொரு தெலுங்கு இனக்குழுவை நம்ம சுட்டி காட்டலாம். இப்போ ராமசாமி நாயக்கருடைய இனக்குழு பலிஜா நாயுடு, அவர் வந்து EVKS Elangovan இருக்கார் பாருங்க, அவரும் ஒரு பலிஜா நாயுடு. இது போன்ற ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட வேற்று இனக்குழுக்கள் இவர்களும் வந்து திராவிடமாக இங்கே வந்து குடியமர்ந்து விட்டார்கள். தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் செய்கிறார்கள், தமிழர்களை வைத்து அரசியல் செய்கிறார்கள். தமிழர்களும் இவர்கள் தான் நமக்கு முன்னோடி, நம்ம இவர்கள் தான் சமூக நீதியை கொடுத்தாங்க, இவர்கள் தான் நமக்கு சாதியை ஒழிச்சாங்க, இவர்கள் தான் பெண்ணுரிமையை கொடுத்தாங்க, இப்படி பல பல அதாவது அடையாள மறுப்பு வேலைகள், தமிழர்களுடைய அந்த தொன்மையையும் அந்த அறிவையும் மறுக்கும் வேலைகளை எல்லாம் திராவிடம் வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தது. அதாவது நம்ம என்னமோ தமிழர்கள் காட்டுமிராண்டியாகவே பல ஆண்டு காலம் வாழ்ந்தது போலவும், பல்லாயிரம் ஆண்டு காலம் காட்டுமிராண்டியாக வாழ்ந்தது போலவும், தமிழ் மொழி ஒரு காட்டுமிராண்டி மொழி என்பது போலவும் இவர்கள் வெளியே சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் உண்மை அது அல்ல. தமிழர்களைப் போல ஒரு உரிமையை கொடுத்து பெண்களை போற்றிய ஒரு இனம் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி சமூக நீதி என்று சொல்ல போனால் எல்லாருக்குமே வந்து எல்லாம் பகிர்ந்தளிக்கக்கூடிய மனப்பக்குவம் வந்து தமிழ் மன்னர்களுக்கு இருந்துச்சு. அப்படிப்பட்ட இனத்திலிருந்து தான் நம்ம வந்திருக்கோம். அதனால் வள்ளுவர் சொல்லக்கூடிய ஒரு சமூக நீதி உலகத்தில் வேற யாரும் சொல்ல முடியாது. வள்ளுவர் சொன்ன ஒரு பொது உடைமை உலகத்தில் வேற யாரும் சொல்ல முடியாது. தொல்காப்பியர் காலத்திலிருந்து நம்மளுடைய சமூகம் அறிவுசார் சமூகமாக இருந்திருக்கு. அப்படிப்பட்ட அறிவை தொல்காப்பியம் கொடுத்திருக்கு. ஆறு அறிவையும் பகுத்து பார்த்து தொல்காப்பியம் வந்து விளக்கி சொல்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அறிவு டார்வின் தியரியெல்லாம் சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் தொல்காப்பியம் பகிர்ந்திருக்கு. சங்க இலக்கியங்கள்லாம் மிக அருமையான விளக்கங்கள், மிக அருமையான அறங்களை கூறுகிறது. இப்படிப்பட்ட அறத்துக்கு சொந்தக்காரர்களான நம்மை தமிழர்கள் என்றால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் ஒரு இழிவானவர்கள், உங்களுக்கு நாங்கள் தான் பாடம் சொல்லி கொடுத்து வந்தோம், திராவிடர்கள் தான் நாங்கள் உங்களுக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு வந்து வேலை செய்யுது, ஒரு கும்பல் வேலை செய்யுது. இது உண்மை அல்ல. இதையெல்லாம் மறுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். இவர்களுடைய நோக்கம் வந்து தமிழர்களுடைய வரலாற்றை இழிவு செய்வது, தமிழ் மன்னர்களை இழிவு செய்வது, அதுக்கப்புறம் வந்து தமிழர்களுக்கு ஏதேனும் ஒரு பெருமை இருந்தாலும் அந்த பெருமையை கூட இழிவு செய்வது, இதெல்லாம் வந்து திராவிடம் வந்து உள்ளுக்குள்ளிருந்தே செய்து கொண்டிருக்கும். அதனால தான் திராவிடம் என்பது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இனப்பகை என்று நம்ம சொல்கின்றோம். ஆரியம் எப்படி வெளியில் இருக்கக்கூடிய இனப்பகையோ, திராவிடம் என்பது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இனப்பகை. அதனால் இப்போ ஆரியம் என்பது நீங்கள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவர்கள் வந்து வேதம், வேத நாகரிகம், வேதங்களுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய நூல்கள், சமஸ்கிருதம், இவைகளை அவர்கள் முதன்மை நூலாக, தலைமை நூலாக கொண்டுள்ளனர். இதை ஏற்றுக்கொள்பவர்கள் ஆரியர்கள். ஆரியவர்த்தா என்று சொல்கிறார்களே, அந்த ஆரியம் ஆரியவர்த்தான்னு ஆரியர்களுக்குரிய நிலப்பரப்பு. இந்த தமிழகம் கூட ஆரிய நிலப்பரப்புக்கு உரியதுதான் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அகண்ட இந்துஸ்தானம், அகண்ட பாரதம் என்று சொல்கிறார்களே, இதெல்லாம் ஆரிய கோட்பாட்டுக்குள்ளே வரும். அதே போல திராவிடம் என்று இப்ப இருக்கக்கூடிய கருதுகோளின் அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால், ராமசாமி நாயக்கர் தோற்றுவித்த அந்த திராவிடர் கழகம், அவருடைய கொள்கைகள், அதாவது கடவுள் மறுப்பு கொள்கை, அவருடைய சாதி ஒழிப்பு கொள்கை, அவருடைய பண்பாட்டு அழிப்பு கொள்கை, அப்புறம் வந்து தமிழ் மொழியில வந்து அறிவியலும் இல்லை, தமிழ் மொழி ஒரு மொழியே இல்லை, அது ஒரு காட்டுமிராண்டி மொழி, இப்படிப்பட்ட கருதுகோள், இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டவர்கள் திராவிடர்கள் அப்படின்று அவர்கள் சொல்கிறார்கள். அது ஆனால் இரண்டு கருதுகோளுமே உண்மை அல்ல, இரண்டுமே தமிழ் இனத்துக்கு நேர் எதிரானது தான். ஆனால் இரண்டையும் பகுப்பாய்வு செய்ய வேண்டிய கடமை தமிழர்களுக்கு உள்ளது, தமிழர்கள் நமக்கே உள்ளது. அதனால நாம வந்து இந்த கொள்கைகளுக்குள்ளே எல்லாம் போகாம நாம தமிழராக தனித்து நிற்க வேண்டும். அதுதான் முக்கியம். நம்ம வந்து ஆரிய கொள்கைகளுக்குள்ள போயிட்டு நம்ம இழிவு செய்து கொள்வதோ இல்லது திராவிட கொள்கைகளுக்குள்ள போயிட்டு நம்ம இழிவு செய்து கொள்வதோ கூடாது. நாம தமிழர்கள் தனித்து நிற்பதுதான் நம்மளுடைய வரலாற்றை, நம்மளுடைய இனத்தின் அடையாளத்தை மீட்டெடுக்கும். தமிழர்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கிறது. அந்த அடையாளத்தை நாம் எப்பவும் கட்டி காக்க வேண்டும். இப்போ ஈழத்தில் பார்த்தீர்கள் என்றால் தேசிய தலைவர் பிரபாகரனுடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசு உருவானது. அந்த அரசின் கீழே வந்து ஒரு பெரிய நாடே, ஒரு ஈழம் என்கின்ற நாடே அப்போ தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. அப்போதுதான் தமிழர்களோட அடையாளம் உலகமெல்லாம் பரவியது. இப்போ 50 ஆண்டு காலம் திராவிட ஆட்சியில் தமிழுக்குரிய அங்கீகாரம் நமக்கு கிடைக்காம இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஈழத்தில் வந்து தேசிய தலைவர் பிரபாகரன் ஆட்சியின் போது உலகமெல்லாம் தமிழ் கொண்டு செல்லப்பட்டது. தமிழ் வானொலிகள் உலகமெல்லாம் உருவாகியது. தமிழுக்கான அங்கீகாரம் கனடாவிலையும் மேற்கத்திய நாடுகளையும் கிடைச்சது. எப்படி நடந்தது பாருங்க. அவர்களுக்கு திராவிடம் என்ற கருதுகோள் ஈழத்தில் கிடையவே கிடையாது. திராவிடம் இல்லாத போதே அவர்கள் அதை சாதித்தார்கள். காரணம் என்ன, அவர்கள் தமிழர்கள் என்கின்ற அந்த இனத்தின் அடையாளத்தின் கூட அவர்கள் தமிழ் இயத்தை, தமிழ் தேசியத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதனாலதான் அவர்களால் இவ்வளவு பெரிய அற்புதமான படைப்புகளை எல்லாம் உருவாக்க முடிஞ்சது. அதே போல நமக்கு வந்து திராவிடமும் தேவையில்லை, ஆரியமும் தேவையில்லை. நமக்கு தமிழ் தேசிய கொள்கைகளே போதும் நமக்கு. அதனால் இந்த தமிழ் தேசிய கொள்கைகளுக்குள்ளேயே நாம் வந்து இந்த சாதிகள் போன்ற உள்முரண்களை கடந்து நாம் எல்லாம் தமிழர்களாக இணைந்து, அதே நேரத்தில் நமக்கு வந்து அந்நிய கொள்கைகளாக இருக்கக்கூடிய திராவிடம், ஆரியம் போன்ற நம்மளுடைய அந்த கொள்கைகளை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு நாம் தமிழர்களாக இணைந்து தமிழர் அடையாளத்தை நாம் மீட்டெடுத்தோம் என்றால் நிச்சயமாக உலக நாடுகள் தமிழர்களை திரும்பி பார்க்கும். அதே போல இந்திய அரசும் தமிழர்களுக்குரிய அங்கீகாரத்தை கொடுக்கும். தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க கூட நம்மளால முடியும். தமிழர்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இருக்கு. ஆனால் அந்த அறிவை நம்ம பெற்றுக்கொண்டது மட்டும் போதாது, நம்மளுடைய பகைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆரியம் நமக்கு எதிராகத்தான் வேலை செய்யும், திராவிடம் எதிராகத்தான் வேலை செய்யும். இது ரெண்டு சக்திகள் கிட்ட இருந்து நம்ம வந்து நம்மளை தாமே தனிமைப்படுத்திக் கொள்ள, இவர் ரெண்டு சக்திக்கும் விலக்கிவிட்டு நாம் தமிழர்களாக நின்று குரல் கொடுத்தோம் என்றால், நம்மளுடைய அறிவை வெளிப்படுத்துகிறோம் என்றால் நிச்சயம் நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஆகவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் தயவு செய்து மேற்கொண்டு இப்போ ஆரியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, எங்கிருந்து வந்தாங்க அப்படிங்கிற வரலாற்று சான்றுகளை எல்லாம் வைத்து அதை வைத்து நீங்கள் வாதம் பண்ணி நேரத்தை எல்லாம் வீண் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. ஏன்னா நமக்கு அதற்கான நேரம் இல்லை. இந்த வரலாறு என்பது நம்மளால் நிச்சயமாக கூற முடியாத ஒன்று. ஆனால் தற்காலத்தினுடைய நிலையை வைத்து நம்ம கூறலாம். தற்காலத்தில் கருதுகோளின் அடிப்படையில் தான் நம்ம ஆரியம் திராவிடம் பிரிக்கிறோம். ஒரு இனத்தின் அடிப்படையில் நம்ம இப்போ பிரிக்கல. இந்த கருதுகோளுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் யார், இந்த கருதுகோளுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் யார், இந்த ரெண்டு ஆரிய திராவிட கருதுகோளும் இல்லாமல் தமிழர்களாக நிற்பவர்கள் யார், இவ்வளவுதான் நமக்கு தேவை. அதனால தமிழர்களாக நின்று நமக்கான உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும். இவ்வளவுதான் நமக்கு தேவை. அதனால இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் மேற்கொண்டு இதை குறித்து அதிகமாக விவாதம் பண்ணி நேரத்தை வீணடிக்காமல் தமிழர்களாக நிற்போம். ஏதேனும் ஒரு இடத்துல நம்ம அடையாளமாக நம்ம மேலே வந்து நீ இல்லை, நீ ஆரிய வழியில் வந்தவன் சொன்னாலும் மறுப்போம். இல்லை நீ திராவிடர்கள் வழியில் வந்தவர்கள் என்று சொன்னாலும் அதையும் மறுப்போம். ரெண்டுத்தையும் மறுப்போம். நாம் ஆரியரும் அல்ல, நாம் திராவிடரும் அல்ல, நாம் தமிழர்கள். தமிழர் என்கின்ற அந்த ஒரே அடையாளத்தில் நாம் நின்றோம் என்றால் நிச்சயம் நமக்கான உரிமைகள் அனைத்தையும் வென்றெடுக்கலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து தமிழ் தேசிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.